அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 50 கேள்விகளாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து பாட்டு வரோம். இன்று பார்த்திங்கன்னா ஒரு 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகளெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. படித்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நூலின் பயன் படித்தலாகும், கல்வியின் பயன் படித்தல், பள்ளியின் பயன் படித்தல், வாழ்வின் பயன் படித்தல், இதெல்லாம் தவறு. நூலின் பயன் படித்தல் என்பது சரியான விடை. பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடுக்க. வள்ளி நாளை திரைப்படம், அவங்க திரைப்படம் பார்ப்பாள் என்பது சரியான விடை. பொருந்தாத இணையை தேர்க. இதில் அன் வந்தனன், கூ காண்குவன், அதே மாதிரி அன் சென்றன, இதில் இன் முறிந்தது என்பது பொருந்தாத இணையாகும். தவறான இணையை தேர்ந்தெடு. மழை இப்பொழுது பெய்கிறது நிகழ்காலம், நாளை சாப்பிடுவேன் எதிர்காலம், நேற்றிரவு நிலா ஒளி வீசியது இறந்த காலம், நேற்று காலையில் சூரியன் உதிக்கும் எதிர்காலம் என்பது தவறான இணை. எல் என்பதன் எதிர்ச்சொல் தருக. எள்ளுன்னா எதை என்ன குறிக்கும்? பகல் என்பதை குறிக்கும். அதனுடைய எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரவு என்பது சரியான விடை. உழவன் எதிர்பார்க்கக்கூடிய சொல் என்ன? உழவன்னா கண்டிப்பாக அவங்களுடைய எதிர்பால் உளத்தி என்பது சரியான விடை. தவறான இணை எதுவென கண்டறிக. தஞ்சாவூர் தஞ்சை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, உதகமண்டலம் உதகை, புதுச்சேரி, புதுச்சேரிக்கு நம்ம பார்த்துருக்கோம். புதுவை, புதுக்கோட்டைக்கு தான் புதுகைன்னு வரும். புதுச்சேரி புதுவைன்னு வந்திருக்கணும். கோயம்புத்தூர் என்பதன் மருவு எதுவென கண்டறிக. இதில் கோயம்புத்தூருக்கு நம்ம கோவை என்பது மருவு ஆகும். தவறான இணையை கண்டறிக. கோவை, கோயம்புத்தூர், குடந்தை, கும்பகோணம், உதகை, உதகமண்டலம், இது புதுகைன்னு வந்திருக்கணும். அதான் வந்து புதுக்கோட்டை. புதுமை என்பது தவறான ஒன்று. லம்சம் இதனுடைய தமிழாக்கம் தருக. லம்சம் என்பது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா திரட்சி தொகை என்பதை குறிக்கும். விண்டோஸ் கலைச்சொல் தருக.
இதெல்லாம் நம்ம ஓஎஸ் விண்டோஸ்ன்னு பார்த்துருப்போம். விண்டோஸ் என்பது பழகனி என பொருள்படும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. அறநல்ல செய்யாமை நன்று. இந்த விடைக்கேற்ற வினா என்ன வரும்? எச்செயலை செய்யாமல் இருப்பது நன்று என்பதுதான் சரியான விடை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. வினா 6 வகைப்படும். அப்போ வினா எத்துணை, எப்படி, எவ்வளவு, வினா எத்தனை வகைப்படும் என்பது ஆப்ஷன் சி தான் சரியான வினா. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது. எந்த திரைப்படத்திற்கு, எந்த கவிதைக்கு, எந்த நாடகத்திற்கு? இதில் சாகித்ய அகாதமி விருது எந்த புதினத்திற்கு கிடைத்தது என்பது சரியான விடை. சரியான இணையை தேர்ந்தெடு. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா லெக்சிகோகிராஃபி அகராதியியல் என்பது சரியான இணையாகும். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். ஜனப்பிரளயம் மக்களலை, உயிரலை, மக்கள் அவை. இதில் ஜனப்பிரளயம் மக்கள் வெள்ளம் என்பது சரியான விடை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். இதில் நிபுணர், வல்லுனர் என்பது சரி. இயந்திரர், பேச்சாளர், மேன்மையானவர் என்பதெல்லாம் தவறு. அடுத்த ஒன்று விரிந்தது விரித்தது. சரியான பொருள் தரும் வாக்கியத்தை கண்டறி. இது வந்து பார்த்தீங்கன்னா இருவினைகளின் பொருள் வேறுபாடு. இதில் மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. இதற்கு ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான விடை. இருவினைகளின் பொருள் வேறுபாடு. பணிந்து பணித்து. சரியான வாக்கியத்தை கண்டறி. தாயின் பாதம் பணிந்து ஆசி பெற்றேன், அமைச்சர் உதவித்தொகையை வழங்குமாறு அதிகாரிகளை பணித்தார். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான விடை. பொறுத்துக. சொல் பொருள்ல பொக்கிசம் அப்படின்னா என்ன? சாஸ்தி, விஸ்தாரம், சிங்காரம். பொக்கிசம் செல்வம், சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் என்பது அழகை குறிக்கும். ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான விடை. கந்தம் என்பதன் பொருள் என்ன? கந்தம் என்பது ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா கந்தம் என்பது மனத்தை குறிக்கும். குறில் நெடில் மாற்றம், பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணை. கொல், கோல்.
கொல்னா வாங்கு, கோல் அப்படின்னா புறங்கூறுதல் என பொருள்படும். குறில்நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடை நடு நாடு. நடுன்னா ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஊன்று, நாடுன்னா விரும்பு என பொருள்படும். சரியான இணையை கண்டறி. இதெல்லாம் அலை, அலை, கூவி, அடை, பிசை, கலை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அலை தயிர் மற்றும் பிசை என்பதை குறிக்கும். திணை என்னும் சொல்லின் இரு பொருள்களில் சரியான வினையை கண்டறிக. திணைனா ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தையும் குறிக்கும், திணை என்பது நிலத்தையும் குறிக்கும். ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான விடை. நாடி இருபொருள் தருக. நாடி இதில் ஆராய்ந்து தேடி என பொருள்படும். நான் கிளம்பிட்டேன் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கு என்ன? கிளம்பிட்டேன், ரெடியாகிவிட்டேன், இடம்பெயர்ந்து விட்டேன், நான் புறப்பட்டு விட்டேன் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றியதை கண்டறி. அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அவனை அழைத்து கொண்டு வருகிறேன் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. வைகரைக்குரிய கால அளவு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வரும்? யாது. வைகரைக்குரிய கால அளவு யாது என்பது சரியான ஒன்று. சரியான வினாச்சொல். அடுத்த கேள்வி, கற்றவர்களின் பெருமைகளாக மூதுரை கூறுவன என்ன, எது, யாது இதெல்லாம் வராது. மூதுரை கூறுவன யாவை என்பது சரியான விடை. மாசற்றார் என்பதன் சரியான வினாச்சொல் என்ன? மாசற்றார் என்பதன் பொருள் யாது என்பது சரியான விடை. இது மிக கடினமான பணி மற்றவர்களுக்கு. இதில் வினாச்சொல் என்ன வரும்? இது மிகவும் மிக கடினமான பணி மற்றவர்களுக்கு எப்படி தெரிந்தது என்பதுதான் சரியான வினாச்சொல். உரிய இடங்களில் பொருத்தமான நிறுத்தற்குறிகளை இடுக. ஊருக்கு போய் சேர்ந்ததும் கடிதம் எழுது என்று என் தந்தை சொன்னார். இது டபுள் கோட்ஸில், இது சிங்கிள் கோட்ஸ். இதில் ஊருக்கு, இதில் கமா வரல. இதில் ஊருக்கு போய் சேர்ந்ததும் கமா கடிதம் எழுது என்று என் தந்தை சொன்னார் என்பதுதான் சரியான விடை. அடுத்த ஒன்று பாருங்க, சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட தொடரை கண்டறிக. வேலன் கடைக்கு சென்றான், பொருள்களை வாங்கினான், வீடு திரும்பினான்.
இதில் ஃபுல் ஸ்டாப்பு காமா இங்கே மட்டும் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வேலன் கடைக்கு சென்றான், பொருள்களை வாங்கினான், வீடு திரும்பினான். ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடராகும். இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சூரியன் அந்த நேரத்தில் நான் பொருளை, இதில் சூரியன் மறைந்த நேரத்தில் நான் பொருளை மறைத்து வைத்தேன். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்கு. மெல்ல மெல்ல தணிந்தது தீயின் ஜுவாலை, மெல்ல தணிந்தது மெல்ல மெல்ல. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா தீயின் ஜுவாலை மெல்ல மெல்ல தணிந்தது என்பது சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குறதல். முளையிலே விளையும் தெரியும் பயிர். இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பது சரியான விடை. தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. இதில் கற்பிக்கப்பட்டது, கற்பித்தால், கற்பிக்கவில்லை. இதில் தேன்மொழி திருக்குறள் கற்றால் என்பது தன்வினை வாக்கியமாகும். பொருந்தாத இணையை கண்டறிக. நீங்கள் கட்டளையிடுங்கள், பொருந்தா இணை. சட்டி உடைந்து போயிற்று, அவன் திருந்தினான், வெந்நீர் ஆறுகிறது. இதில் ஆப்ஷன் பி தான், அதாவது வெந்நீர் ஆறுகிறது, அது தன்வினையில் வரும். பிறவினை என்பது பொருந்தாத ஒன்று. முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். வாக்கிய அமைப்பு என்ன? முதலமைச்சர் தான் தேசிய கொடியை ஏற்றி வைக்கிறாரு. அதனால இது வந்து பார்த்திங்கன்னா செய்வினை வாக்கியமாகும். ஆட்டு என்னும் சொல்லுடன் பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறிக. ஆட்டுக்கூட்டம், ஆட்டு நிறை, ஆட்டுக்கொட்டில். இதில் ஆட்டு மந்தை என்பது சரியான ஒன்று. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல் வினை மரபுல. கூடை என்னும் சொல்லுடன் இணைந்து வரும் வினை மரபு எதுவென கண்டறிக. கூடை பின்னினார், நெய்தார், செய்தார். இதில் கூடை முடைந்தார் என்பது சரியான ஒன்று. தை, மா, வீடு, நகரம் இச்சொற்களை இணைத்து வரும் புதிய சொற்களில் பொருத்தமுடைய சொல் என்ன? இதில் தைமா, தை வீடு, தை நகரம். இதில் மாநகரம் என்பது புதிய சொற்களில் சரியான ஒன்று. பொருத்தமான இணைப்புச் சொல். கருமேகங்கள் வானில் திரண்டன, மழை பெய்யவில்லை. இதில் கருமேகங்கள் வானில் திரண்டன, ஆயினும் மழை பெய்யவில்லை என்பது சரியான இணைப்புச் சொல். சரியான இணைப்புச் சொல் எழுதுக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஆப்ஷனில் பாருங்க, அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. கலைச்சொற்களை அறிக. ஸ்ட்ரோம்.
இது நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். ஸ்ட்ரோம் என்பது புயலை குறிக்கும். சரியான கலைச்சொல்லால் பொருத்துக. ஆண்டர்பிரனர் யார் வருவார்? தொழில் முனைவோர். அடல்ட்ரேஷன் கலப்படம். ஃபெரிஸ் பயணப்படகுகள். கொமாடிட்டி பண்டம். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. சரியான கலைச்சொல் யாது? எக்ஸ்காவேசன். எக்ஸ்காவேசன் என்பது அகழாய்வு என்பதை குறிக்கும். பிழை திருத்துக. ஓர் எங்கே வரும்னு நம்ம டெய்லியும் சொல்லிகிட்டு இருக்கோம், உயிர் எழுத்துக்கு வரும். அப்போது ஆப்ஷனில் அப்படியே பாருங்கள், இதில் ஆ வர்றது ஆ வருது, ஒரு ஒருன்னு வந்திருக்கு. இதில் பூவுக்கு ஒரு வரணும். இதெல்லாம் தவறு. ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. கடைசி ஒன்று, சரியான எண்ணடையை தேர்ந்தெடு. பிழை திருத்ததில் கல்வி ஒரு அணிகலன், ஒன்று அணிகலன், ஒன்று அணிகலன். இதில் உயிரெழுத்து ஆ வந்திருக்கு. கல்வி ஓர் அணிகலன் என்பது ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.